Praise the Lord. அனைவருக்கும் வணக்கம். Welcome to Tamil Gospel Tabernacle channel. இன்றைக்கு பார்க்கக்கூடிய ஆவிக்குரிய செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா,
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ரெண்டாவது எண்ணெயின் அபிஷேகம். எண்ணெயின் அபிஷேகம் அப்படிங்கிறது உனக்குள்ள ஒரு இளைப்பாறுதல், ஒரு நிரம்புதல ஒரு அனுபவம். வாசிங்க, சங்கீதத்துக்கு வாங்க. 23ஆம் சங்கீதம்.
23:5. என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது.
உன் லைஃப்பில் குறைவு இருக்கக்கூடாது. குறைவு மீன்ஸ் அபிஷேகம் குறையவே கூடாது. இப்போ நீங்கள் வர்றீங்களா, அபிஷேகத்தை நிரப்பிடணும். இடையில ஏதாவது குறைஞ்சதுன்னா திருப்பி நிரப்பணும். பாத்திரம் நெஞ்சிக்கிட்டே இருக்கணும். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது.
நிரம்பி வழிகிறது. வழிகிறது.
சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தி ஆயத்தம். இதுதான் எண்ணெயின் அபிஷேகம். எண்ணெயின் அபிஷேகத்தினுடைய கான்செப்டே சத்துருவை ஜெயிப்பது. அந்த 92க்கு வாங்க மறுபடி சங்கீதத்துக்கு. அங்கேயும் சத்துருவை ஜெயிக்கிறதுக்கு தான் புது எண்ணெயின் அபிஷேகம்.
10 92:10. என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர். புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன். என் சத்துருக்களுக்கு நேரிடுவதை என் கண் காணும்.
பாத்தீங்களா, நமக்கு சத்துரு ரொம்ப மனுஷன் மாத்திரமல்ல, பிசாசு, செய்வன, இன்னும் உலகம், மாமிசம், வலு சர்ப்பம், எத்தனையோ ஆவிகள் நமக்கு விரோதமாக இருக்குங்க. நம்முடைய சரீரத்தை தாக்குது, மனசை தாக்குது, ஊழியத்தை தாக்குது, ஜீவியத்தை தாக்குது, சமாதானத்தை, இளைப்பாறுதலை, நிம்மதியை, பல விதங்களில சத்துரு நமக்கு விரோதமாக என்ன செய்றான், எழுப்பிட்டு இருக்கான். ஏதாவது ஒன்றிலையாவது உன்னைய குழப்பிடணும்னு பார்க்குறான். ஒன்று உன் மனைவியை பிடிப்பான், இல்லை உன் புருஷனை பிடிப்பான், இல்லை உன் பிள்ளையை பிடிப்பான், இல்லை உன் சரீரத்தை பிடிப்பான், இல்லை உன் மனசை போட்டு குழப்புவான், இல்லை பக்கத்து வீட்டில் எவனா எழுப்பிட்டு வருவான், இல்லை வேலையில் வருவான், இல்லை பிஸ்னஸில் வருவான், இல்லை சபையில் வருவான். எங்கேயாவது இவன் வந்து உன்னைய டச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவன் விட மாட்டான். எப்படியாவது இவனுக்கு சமாதானத்துக்கு எடுக்கணும், இவனோட போராடணும், இவனை ஜெயிக்கணும், பொறாமை, இப்படிலாம் இருக்கா இல்லையா? அங்கேயும் இருக்குது, எல்லா இடத்துலையும் உண்டு. நீ நல்லா இருந்தால் போதும், பிரச்சனை வந்துடும். இயேசுவுக்கு அவங்க விரோதமாக எழும்புனதுக்கு காரணம் என்ன? பொறாமை தான். என்னடா இவன் புதுசாக ஒரு மார்க்கத்தை சொல்கிறாரு, நம்ம பொழைப்பெல்லாம் போயிருச்சுன்னு அவருக்கு விரோதமாக வந்தது யாரு? வேதபாரகர், பரிசேயர், அடுத்து
பரிசு சதுசு சதுசு
பிரதான ஆசாரியர். இவங்க தான் எல்லாம் வசனத்தை பிடிச்சிக்கிட்டு இருக்கவங்க தான் போராடினாங்க. பல வல்லமைகள் நமக்கு விரோதமாக போராடும். சத்துரு, மனதில் சத்துரு. நீங்கள் பைபிளில் படித்து பார்த்தீங்கன்னா கணக்கு வழக்கில்லாத சத்துரு இருக்கு. 1-2 சத்துரு இல்லை, எத்தனையோ சத்துரு இருக்கு. கடைசி சத்துரு என்னது?
மரணம்.
கடைசி சத்துரு யாரு?
மரணம்.
பரிகரிக்கப்படும் கடைசி சத்துரு மரணம்.
மரணம்.
மரணம் வரைக்கும் உனக்கு போராட்டம் தான். அந்த ஆவி போராடிட்டே இருக்கும், சத்துரு வந்துக்கிட்டே தான் இருப்பான்.
ஜெபிக்க விட மாட்டான், தூங்க விட மாட்டான், சாப்பிட விட மாட்டான், அவனை நிம்மதியாக உட்கார விட மாட்டான், அவனை ஒரு ஓட்டு அலக்களிப்பான். இதுக்கு உனக்கு அபிஷேகம், இதை ஓவர் கம் பண்ணணும்னா உனக்கு என்ன அபிஷேகம் வேணும்? எண்ணெயின் அபிஷேகம். அப்போ சத்துருக்கள் மத்தியில் உனக்கு என்ன உண்டாகும்? ஒரு பந்தி தேவன் ஆயத்தம் பண்ணுவார். சத்துரு வெக்கப்பட்டு போவான். 92ஆம் சங்கீதம் 10ஆம் வசனத்தில் என்ன சொல்லியிருக்கு? உன் சத்துருக்கு வாசிங்க, அது
என் சத்துருக்களுக்கு நேரிடுவதை என் கண் காணும்.
கண்கள் காணும். நீ பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே உன் சத்துரு விழுவாங்க, ஒண்ணுமில்லாமல் போயிடுவான். நீ கேட்ப, உன் சத்துருக்கு என்ன நடந்துச்சுன்னு உன் காது என்ன செய்யும்?
கேட்கும், கேட்கும்.
கேட்கும். சீக்கிரத்தில் காண்பாய். உன் சத்துரு உன் தலையில கிரீடம் பூக்கும், உன் சத்துருக்களுக்கோ வெக்கத்தை உடுத்துவேன் ஆண்டவர் சொல்றார்ல.
உடுத்துவர்.
அப்ப நமக்கு அந்த புது எண்ணெயின் அபிஷேகம் வேணும். எண்ணெயின் அபிஷேகம், எண்ணெயின் அபிஷேகம் வந்துச்சுன்னா சத்துருக்கள் மத்தியில உன் தலை டக்குன்னு தூக்கிடுவார். சத்துருக்கள் மத்தியில உன் தலை என்ன செய்வார்? கர்த்தர் உயர்த்துவார். போராட்டங்கள் மத்தியில நீ நிப்ப, மற்றவன் விழுவான். மூன்றாவது என்ன அபிஷேகம்? தைலம். தைலம். இந்த தைலம் நான் போன வாரம் 8 தைலம் சொன்னேன்னா, சொல்லுங்க பார்ப்போம், பார்க்காம சொல்லுங்க பார்ப்போம். மண்டையில் ஏறி இருக்கா இல்லை பேப்பரில் தான் இருக்கான்னு பார்க்கலாம். பட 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 படன்னு சொல்லும். இதெல்லாம் வந்து ஒருத்தர் சொன்னார். அவர் இப்போ இருக்கார், மதுரையில் இருந்தார், இப்போ சென்னையில் இருக்கார். அவரை சாட்சி சொல்ல விட்டால் சொன்னார், நான் ஒரு மீட்டிங் போனேன், ஒரு வசனம் கேட்டேன், அது என் காதுகள் வழியாக என் செவியில் வழியாக என் இருதயத்துக்குள் போய்விட்டது. அவர் சொல்றார், என் இருதயத்துக்குள் போன பின்பு வலையில் சிக்கின மீனை போல அது துடிக்க ஆரம்பித்தது. உள்ள மாட்டிக்கிச்சு அந்த வசனம். என்னை ஒரு வழி பண்ணிட்டு கடைசி இந்த ஊழியத்துக்கு கொண்டு வந்துட்டு தான் அந்த வசனம் நின்றுச்சுன்னார். எப்படி இப்போ பாஸ்டா இருக்கார். உனக்குள்ள ஒரு வசனம் வந்துருச்சுன்னா அது உள்ளே வந்துடணும், அதை படிக்கணும். ஸ்கூல் பசங்களை உங்கள் வீட்டில் போட்டு என்ன அடி அடிக்கிறீங்க நீங்கள், படி படின்னு கேட்கும் போதே மண்டையில் ஏறிடணும். அது வந்து உட்காந்துடணும், சிங்காசனம் போட்டு உட்காந்துடணும். அது சொல்லுங்க, ஆனந்த ரெண்டாவது
தைல வெள்ளைப்பழம், வெள்ளைக்கலர்,
வெள்ளை போலம், கிளையாத்தின் பிசின் தைலம்,
பரிமள தைலம்,
பரிமள தைலம், உத்தம தைலம், அடுத்து விலையேறப்பட்ட, அடுத்து கடைசி பரிசுத்த தைலம்.
பரிசுத்த தைலம்.
இது வந்து நீ சாகும்போது யாராவது வந்து அம்மா தைலம் 8 அபிஷேகம் இருக்காம அப்படின்னு கேட்டால் கூட அதை சாகுறதுக்கு முன்னால் அந்த 8ஐயும் சொல்லிட்டு தான் நீ சாகணும்.
உன் மண்டையில் வந்து அது அப்படியே சீட்டிங் சிங்காசனம் போட்டுறணும் இந்த வசனம், அவ்வளோதான். இதுக்கு பிறகு அது உன்னை விட்டு வெளியவே போகக்கூடாது. அதே போல முதல் அபிஷேகம் இன்னைக்கு என்னது?
சால்வை.
சால்வையின் அபிஷேகம். இந்த அபிஷேகம் இருக்கிற பையங்களை பாருங்க, அப்படியே தீ பிடிச்ச மாதிரியே இருப்பான். பொண்ணுங்களை பாருங்க, தீ பிடிச்ச மாதிரியே இருக்கும். அதே கர்த்தருக்காக ஏதாவது செய்யணும் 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 செய்யணும். எண்ணெயின் அபிஷேகம் கிடைச்சிருச்சா நீ அவன் போராடிட்டே இருப்பான், சத்துருவை ஜெயிக்கணும், சத்துருவை ஜெயிக்கணும், விடக்கூடாது விடக்கூடாது விடக்கூடாது. மூணாவது அபிஷேகம் தைலத்தின் அபிஷேகம். இந்த தைலம் வரும் பொழுது அப்படியே டோட்டல் சேஞ்ச் பட்டுன்னு. இந்த அபிஷேகம் வந்தபோது தைலத்தின் அபிஷேகம் 1 சாமுவேல் 10ஆம் அதிகாரம் 6-9 வசனங்களை பார்க்கும்போது இந்த அபிஷேகம் வந்தபோது தைலம் கிடைச்ச போது வேற மனுஷனா மாறிட்டான், வேற இருதயமே அவனுக்கு ஃபிட் பண்ணிட்டார். வாசிங்க.
அப்பொழுது கர்த்தருடைய ஆவி உன்மேல் இறங்குவார், நீ அவர்களோடே கூட தீர்க்கதரிசனம் சொல்லி வேறு மனுஷன் ஆவாய்.
9.
அவன் சாமுவேலை விட்டு போகும்படி திரும்பின போது தேவன் அவனுக்கு வேறே இருதயத்தை கொடுத்தார். அந்த அடையாளங்கள் எல்லாம் அன்றைய தினமே நேரிட்டது.
அபிஷேகம், தைல அபிஷேகங்கிறது ஒன்னையே மாத்துறது. ஒன்று பக்தி வைராக்கியமா இருந்து நீ கர்த்தருக்காக கிரியை செய்வது, ரெண்டாவது சத்துருவை ஜெயிப்பது, மூன்றாவது ஓ லைஃப்ல மாற்றம். அபிஷேக தைலம் உள்ள வரும்போது யார் மாறுது? உனக்குள்ள மாற்றம். ரவுடியா இருந்தவன், குடிகாரனா இருந்தவன், வேசியா இருந்தவா யாரு? சமாரியா ஸ்திரீ மாறியாச்சு. அடுத்து யாரு? பெண்களில் மாற்றப்பட்டவர்கள்லாம் சொல்லுங்க பைபிளில், புதிய ஏற்பாட்டில்.
மரியாள்.
சமாரியா ஸ்திரீ விபச்சாரம். அடுத்து மகதலேனா மரியா யாரு? பிசாசு, பிசாசு பிடிச்ச பாட்டி, அது மாறிடுச்சு. அப்படிதானே? மகதலேனா மரியாளிலிருந்து அவர் எத்தனை பிசாசு துரத்திருந்தாரு? 7 பிசாசுகளை துரத்திருந்தார், 7 ஆவிகளை துரத்திருந்தார். அப்போ மாற்றம். அதே மாதிரி பைபிளை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் பக்கத்தில் எவ்வளோ இருக்கு மாற்றம். கெட்டகுமாரனுக்கு மாற்றம், எல்லாமே மாற்றம். அபிஷேக தைலம் உன் லைஃப்பை ஒன்றை மாற்றும், உருவாக்கும், உன்னை உடைக்கும், உருவாக்கும். உன் ஜெபஜீவியம், உன் கிண்டலு, கேலி, பரியாசம், விளையாட்டு, துன்மார்க்கம், வாய், கெட்ட வார்த்தை, வாயாடி, சண்டை போடுற மாமிசம், உனக்குள்ளே இருக்கிற பாவத்திலிருந்து உனக்கு விடுதலை, பரிசுத்தத்தின் துவக்கம், பரிசுத்தத்தின் வளர்ச்சி, பரிசுத்தத்தின் பூரணம். உன் இருதயமே மாறிடுங்க. டோட்டலாக உன் லைஃப் மாறி வேறே மனுஷனாக மாறிடுவேன். நீ இல்லை. இனிமே நீ சொல்லுவது என்னது? இனி நான் அல்ல, யார் எனக்குள்ள பிழைத்திருக்கிறது?
கிறிஸ்துவே எனக்கு.
அசிங்க கலாத்தியர்ல இனி நான் அல்ல,
கலாத்தியர் 2:20. கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ, என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன்.
எப்படி எப்படி எவ்வளவு சேஞ்ச் பாருங்க. கலாத்தியர் 2:2 2:20 அப்படி டோட்டல் சேஞ்ச்.
2:20.
இனி நான் அல்ல, கிறிஸ்து தான் எனக்குள்ள. நான் கிடையாது, நான் தான் எப்பமோ செத்து போயிட்டேனே, முடிஞ்சு போச்சு. பேச்சு மாறிடுச்சு, சிந்தை மாறிடுச்சு, நினைவு மாறிடுச்சு, ட்ரெஸ்ஸு மாறிடுச்சு, எல்லா ஸ்டைலும் ஹேர் ஸ்டைல் மாறிடுச்சு, உட்கார்றது, எழுந்திருக்கிறது, ஜபம், தூக்கம், சாப்பாடு எல்லாமே டோட்டலாக மாறும். ஆச்சரியமா இருக்கும், என்னடா இப்படி மாறிட்டானே, இப்படி மாறிட்டாளே, இவள் தானா, அந்த அன்னைக்கு பார்த்த இதே ஆள் தானா, அந்த அளவுக்கு ஒரு பெரிய மாற்றம். யாரால முடியும்? தைலத்தின் அபிஷேகத்தினால் அப்படி மாற்ற முடியும். திடீர்னு பார்த்தா ஆரோனை பார்த்தா அப்படியே பிரதான ஆசாரியனோட ட்ரெஸ் போட்டு நின்னாங்க. அவங்க கூட செங்கல் அறுத்தவங்களாம் பார்த்து ஆச்சரியப்பட்டான், என்னடா இவன்? யாரா இருந்த, எப்படி என்ன செஞ்சிருந்தான், செங்கல் அறுத்துக்கிட்டு இருந்த ஆளு இப்போ யாரா மாறி நிற்கிறான்? பிரதான ஆசாரியனோட ட்ரெஸ்ஸை பார்த்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்குங்க. பிரதான ஆசாரியனுக்கு இருந்த ட்ரெஸ் எல்லாம் மகிமையானது. அப்படியே அவன் போட்டு வந்து நின்னான்னா பயங்கரமா இருக்கும். அவ்வளவு பரிசுத்தமான வஸ்திரங்கள். எப்படி மாறிட்டான் பாருங்க. தெய்வம் எப்படி மாத்திட்டார் பார்த்தீங்களா? எந்த அளவு அவனுடைய லைஃப் சேஞ்ச். நீங்க வர வர உங்களுக்குள்ள மாற்றங்கள் சம்பவிக்கணும். பேச்சு, தூக்கம், சாப்பாடு, கோபம், எரிச்சல், வைராக்கியம், மாம்சம், பார்வையில், எண்ணங்களில், நினைவில், சிந்தையில், தோற்றத்தில், உணர்வில், வாஞ்சையில், விருப்பத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஒவ்வொரு இன்டர்பிரேஷனில் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. டிரான்ஸ்ஃபார்ம், இன்னொரு இடத்துல டிரான்ஸ்ஃபிகர், அப்படியே மறு ரூபத்தை கொண்டு வந்துடுறது. உன்னைய பார்த்தா யாருன்னே தெரியாது. ஒரு வியாதி வந்தது, யோபு எப்படி மாறிட்டான்? எப்படி மாறிட்டான்? அவனுடைய நண்பர்களே அவனுடைய உரு தெரியாம உட்கார்ந்து அழுதாங்களாம், அடப்பாவி இப்படி மாறிட்டியேன்னு. டோட்டலா மாற்றிடுச்சு. எப்படி இருக்கும்? 7 நாள் உட்காந்து அழுதாங்க, ஐயோ இப்படி ஆயிட்டானே. அந்த போராட்டத்தில் அவன் அப்படியே உருவாக்கிட்டார். ஆண்டவர் மாற்ற முடியுமா? அபிஷேகத்தினால மாற்ற முடியும்.
முடியும்.
எல்லாரும் கண்களை மூடுவோம். எந்த அபிஷேகம் வேணும்? உன்னை மாத்திர அபிஷேகம் வேணுமா? சத்துருவை ஜெயிக்கிற அபிஷேகம் வேணுமா? இல்லை பக்தி வைராக்கியமாக கர்த்தருக்காக எதையாவது செய்யணும்னு நினைச்சுக்கிறியா, அதை செய்யக்கூடிய அபிஷேகம் வேணுமா? இல்லை எனக்கு 3 வேணும்னா முழங்கால போடணும்.
நல்ல ஒரு கொஞ்ச நேரம், ஒரு 20 மினிட்ஸ் நல்லா அபிஷேகத்தில் வரணும். நீங்கள் இப்போ எந்த பாதையில் போயிட்டு இருக்கீங்க? சத்துருவின் போராட்டத்தில் போய்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு எண்ணெயின் அபிஷேகம். ஆண்டவரே பரிசுத்தத்தை வாஞ்சித்து கதறிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னா உனக்கு தைலத்தின் அபிஷேகம். ஆண்டவரே நான் உமக்காக எதையாவது செய்ய விரும்புகிறேன், ஆண்டவரே என் ஓட்டம் முடியறதுக்குள்ளே நான் உமக்காக எதையாவது சாதிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா சால்வையின் அபிஷேகத்தை கேளுங்க. ஹல்லேலூயா. ஒரு 20 நிமிஷம் அல்ல, சும்மா டபக்கு டபக்குன்னு கீழே உட்காரக்கூடாது, செத்துறணும். அங்கேயே முழங்காலே நின்று போராடணும். ஆண்டவரே எனக்கு எந்த அபிஷேகம் இல்லை, மூணு வேணுமா? மூணும் கேளு, தருவார். ஹல்லேலூயா, ஆமென். தைலத்தின் அபிஷேகம், வைராக்கியத்தின் அபிஷேகம், சால்வையின் அபிஷேகம், எண்ணெயின் அபிஷேகம், மாற்றும் அபிஷேகம். ஹல்லேலூயா. சத்துருவை மேற்கொள்ளும் அபிஷேகம். ஹல்லேலூயா. வாயை திறங்க, போராடுங்க. டைமுக்குள்ள, அந்த டயத்துக்குள்ள பெற்றுக்கொள்ளணும். ஹல்லேலூயா, ஆமென், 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 ஆமென். அபிஷேக தைலத்தோடு வந்த தேவதூதன், ஆமென், அபிஷேக தைலத்தோடு பரலோகத்திலிருந்து வந்தவர், அபிஷேக தைலத்தை ஊத்துறதுக்கு உன்னை தகுதிப்படுத்திக்கொள். ஆமென், ஆமென், ஆமென். தைலத்தின் அபிஷேகம், எண்ணெயின் அபிஷேகம், சால்வையின் அபிஷேகம். கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான். கேளுங்கள், அப்பொழுது பெற்றுக்கொள்வீர்கள். கேளுங்கள், கொடுக்கப்படும். உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்ளுங்கள். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இமக்கரமன தைனிமானியாரா. ஆண்டவரே, வந்திருக்கிற ஒவ்வொருவருடைய நிலவரம், எங்களுடைய ஒவ்வொருவருடைய நிலவரம் உமக்கு தெரியும் ஆண்டவரே. யாருக்கு எண்ணெயின் அபிஷேகம், யாருக்கு தைலத்தின் அபிஷேகம், யாருக்கு சால்வையின் அபிஷேகம், ஆண்டவரே நீர் அறிவீர். அவரவருக்கு அந்தந்த அபிஷேகத்தை ஊற்றும் ஐயா. ஓ ராபா காபாலா. சால்வையின் அபிஷேகம் இப்ப போடணும் ஆண்டவரே, பற்றி எரியணும். இயேசுவே. ஹைரா பாரா பாலா பானா.